என்னடா இது, காலையிலே எவனா வந்தானா வந்தா ஒரு டீ வாங்கி கொடுப்பேன். சம்பளமும் தரல, ஒன்றும் தரல.
அண்ணா நமஸ்தே அண்ணா.
நமஸ்தப்பா, வாப்பா, நல்லா இருக்கியா?
என்ன அண்ணா நல்லா இருக்கே?
நல்லா இருக்கு. என்னடா இது, கண்ணாடி அடத்தா இல்லையா அண்ணா?
அண்ணா? அப்புறம் 2 நாளாச்சு வேலைக்கு வர சொன்னா பரவாயில்ல.
இல்லைப்பா, உன்ட்ட வேலைக்கு வந்தா அவன் சம்பளம் தர மாட்டேன்றாப்பா.
யார் அண்ணா?
நம்ம பழைய முறை வேலை செஞ்சேன் இல்லையா, ரெண்டு மாதம் சம்பளம் தரணும்.
ஆ
நான் வெளியே வேலைக்கு போகிறேன், சம்பளத்தை கொடுறான்னா தர மாட்டேன்றாப்பா. என்னை ஏமாத்துறானா இல்லைன்னு தெரில.
ஓ
வெளியே வேலைக்கு போனால் என்னை பார்த்தா என் பேர் இளிச்சவாயன் இல்லை, என்னை பார்த்தா இளிச்சவாயன் மாதிரி இருக்கு போலுக்கு அவனுக்கு. அதனால் அவன் என்ன சொல்கிறான்னா, நீ வெளியே வேலைக்கு போனால் அவனுக்கு சம்பளம் தர மாட்டேன்.
ஆளு ஏமாத்துறா.
ஏமாத்துறாப்பா, ஏமாத்துறா.
நோ ஓனர் நம்பரு எனக்கு நான் பேசுகிறேன்.
ம். ஆ ஆ. நீ என்ன பேசப்பா?
நமக்கு சென்னையில் எல்லா ஆள் இருக்கா, நான் பேசுகிறேன்.
ஆ ஆ.
கூட எங்கே இருக்கா?
வீடு போரூர் தான்ப்பா அவனுக்கு.
போரூட போரூட எங்க?
ஆ, போரூரில் அந்த குன்றத்தூர் ரோட்டிலப்பா. குன்றத்தூர்.
குன்றித்தூர் ரோடு
ஆமாப்பா, அங்கே தான்ப்பா.
கிதர்.
ஏம்பா, அங்கே போய் அந்த ரோட்டில், குன்றத்தூர் ரோட்டில் மெயின் அங்கே போய் நின்று ஃபோன் பண்ணால் வருவான்ப்பா ஆள். வீடு எனக்கு தெரியாதுப்பா. ஆமாப்பா, சம்பளம் தரல, அதான் பண்ணுறேன்னு தெரில.
நோ ப்ராப்ளம் அண்ணா, நான் சொல்லிட்டேன், நான் செய்கிறேன்.
ஆ ஆ ஆ. சம்பளம் வாங்கி கொடுத்துறியா?
சம்பளம் வாங்கி கொடுத்துட்றா, நான் கிட்ட நீ வேலை செய்கிறான்.
ஆ, வர்றேன்ப்பா. இப்போ காலையில் ஒரு டீ வாங்கி கொடுக்க வழி இல்லைப்பா யாரும்.
டீ சாப்பிடலே
இல்லையாப்பா,
மோசம் அண்ணா, மோசம் அண்ணா.
மோசம்தான்ப்பா, மோசமான உலகமாப்பா.
நான் இருக்கா, நீ கவலைப்படா.
ஆ, கவலைப்படலப்பா.
ம்
அன்னைக்கு 30 ரூபா கொடுத்துட்டு போனேன், இன்றைக்கி ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு போவியா?
அண்ணா 20 ருபீஸ் இருக்கா, நான் ஏடிஎம்ல ட்ராப் பண்ணிட்டா வர்றா.
ஆ ஆ ஆ ஆ.
இல்லை உனக்கு அக்கௌண்ட் இருக்கா?
எங்கள் டீ கடையில் கூட அக்கௌண்ட் இல்லையாப்பா.
ஜிபே,
அப்படின்னா
ஃபோன்பே
ஃபோன் தான்.
அண்ணா, மணி டிரான்ஸ்ஃபர் அண்ணா, ஃபோன் டு ஃபோன் அண்ணா.
ஃபோன்லேயே ஃபோன்லேயேவா?
இல்லை
ஐயையோ, அதெல்லாம் என்கிட்ட இல்லையாப்பா.
கவலைப்படா அண்ணா, நான் இருக்கா.
கவலைப்படலப்பா. என்னப்பா நீ யாருப்பா சொல்கிற ஹிந்திக்கார பையன் உனக்கு எங்கிட்ட தான் வந்து நீ என்னை பலி கொடுக்காம இருந்தால் சரிதான்ப்பா.
உனக்கு பலி கொடுக்குறேன் நானா.
பலி கொடு, பலி கொடுக்காம இருந்தால் சரிதான்.
ஓகே அண்ணா, நான் வர்றேன்.
ம்.
இங்கே போயிட்டு நான் வர்றேன்.
ஆ. பாருப்பா, இங்கேருந்து வந்த ஹிந்திக்காரன் அவனும் இறக்கப்படுறான். இங்கே நம்ம முதலாளி நம்மள்ட்ட இறக்கப்பட மாட்டேன்றான்.
அண்ணா
ஆ.
நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ஏன்னா பண்ணுப்பா, பண்ணு.
ம் ஓனர் நம்பர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணும்.
ஆ ஆ ஆ, பேசுப்பா.
ம் நான் நேராக போய் பேசுகிறேன். நம்மளுக்கும் எல்லா இடத்துலையும் ஆள் இருக்கா.
ஆ
ஓகே,
ஆ,
நான் ஒய்ஃபு, my wife coming.
பரவாயில்லப்பா. ஆ, குடும்ப ஃபேமிலியாக வருதா இங்கே?
ஆ அண்ணா, நான் தமிழா ஹிந்தி அண்ணா.
ஆ ஆ, சரிதான்.
My wife coming.
Wife கம்மிங்க வாங்க.
ஆ அண்ணா,
என்னங்கடா இது, குடும்பத்தை இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறியா?
ஆ அண்ணா,
ஆ,
நம்ம வீடு இருக்கா?
வாங்கிட்டியா?
ஆ அண்ணா, வாங்கலண்ணா, ரெண்டு.
ஆ, ரெண்டா?
வாடகை வீடண்ணா.
வாடகைக்கா?
ஆமாண்ணா.
ஆ
நான் my wife, my பிள்ளையா எல்லாம்.
ah ஆ எவ்வளோ வாடகை வீடு?
அதான் 12,000 அண்ணா.
பாருடா, என் மாத சம்பளமே அதான்டா.
12,000. నువ్వు கவலைப்படாண்ணா, நான் இருக்கா.
ஆ ஆ அப்போ ரேஷன் கார்டு வாங்கிடுவ இங்கேயே.
ரேஷன் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கியா, ஆதார் கார்டு இருக்கியா, பேன் கார்டு இருக்கியா, எல்லாம் இருக்கா.
ஆ ஆ ஆ இங்கேயே. ஆ ஆ அப்போ போலீஸ்காரங்க பிடிச்சாங்கன்னா?
இப்போ லைசன்ஸ் இல்ல. அதே அண்ணா, அதுக்கே நான் வந்து ஆர்டிஓ எக்கடா?
ஆ ஆர்டிஓ ஆஃபீஸ் பூந்தமல்லி தான் போகணும்ப்பா.
பூந்தமல்லி
ஆமாம், பூந்தமல்லி ஆவடி ரோட்டில் இருக்குது. ஆவடி ரோட்டில் இருக்குது.
ஆவடி ரோடு
ஆ ஆவடி ரோட்டிலப்பா, வீராபுரம்.
வீரராகபுரா.
ஆ
நம்ம கடை அங்க ரெண்டு இருக்கா.
ஆ அங்கேயுமா?
ஆ, நம்ம கடை அங்க இருக்கா.
ஆ ஆ பாருப்பா பாருப்பா பாருப்பா.
நான் போய் பார்க்குறேன். ஆர்டிஓ பேர் தெரியா?
அது நம்மளுக்கு தெரியாதுப்பா, அவர் பேர்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஓ சரி அண்ணா, வந்துடும் அண்ணா.
அது நம்மளுக்கு எப்படி தெரியும்? என்ன வந்துடணும்? ஆ காசு கொடுத்து.
லைசன்ஸ்
ஆ
எனக்கு இப்போ ஆர்டி பாஸ் வழி தெரியல.
ஆ வழி நான் சொல்கிறேன். ஒரு டிஃபன் வாங்கி கொடுடா, நானே கூட்டிகிட்டு போகிறேன்டா ஐயா.
சொல்றேன். டிப்பன் என்னண்ணா 200 தரேன் அண்ணா.
ஆ ஆ வரேன்டா, நானே உன்னை வழி காமிக்கிறேன்டா.
200 தரேன் அண்ணா.
ஆ நானே வரேன், கூட வரேன், கன்ஃபார்மாக வரேன்டா ஐயா.
கன்ஃபார்மா? ம்.
நீ ஆ நான் வழி காமிக்கிறேன் உனக்கு.
நீ போய் ஆர்டிஓட்ட பேசுகிறான். பலி கேட்டால் 200, பேசுறேன்ட்டு 500.
ஆ ஆ ஆ சரி சார்.
500. ம்.
ஆ ஆ பேசுகிறேன் பேசுகிறேன்ப்பா பேசுகிறேன்ப்பா. சாப்பாடு?
சாப்பாடு 500.
ஆ ஆ டிஃபனு?
நான் கூட்டு போகிறேன், நான் கூட்டு வர்றேன்.
டிஃபனு?
டிப்பனும்.
ஆ ரைட்டு.
ம்.
ஆ அப்போ இந்த 20 ரூபாய் கேட்க மாட்டேன்.
பூராகாது. ஏ
ஆ சரி சரி.
ம். நீ வா, பேசு.
ஆ ஆ பேசுகிறேன் பேசுகிறேன்.
லைசன்ஸு கம்மிங்.
ஆ ஆ வந்துடலாம். சரிடா ஐயா, அந்த சம்பளத்தை வாங்கி கொடுத்துட்டு எப்படியாவது பேசி முதலாளிகிட்ட.
எத்தனை ரூபாண்ணா?
12,000 ரூபா ஐயா.
12,000. யாருன்னா வேஸ்ட் அண்ணா.
ஆ ஆ ஆ ஆ அப்போ இந்த 12,000 சம்பளம், 12,000 சம்பளம்.
நீ வா, கம், I'm going. Okay. ம். அது வாங்கிறான் அண்ணா.
ஆ
நமக்கு பொருளுல ஆள் இருக்கா.
ஆ ஆ
நான் பேசுறேன். நம்மளுக்கு போரூர்ல ஆள் இருக்கா, பேசுறா, வாங்கி தரா.
ஆ ஆ ஆ ஓகேப்பா ஓகேப்பா, வரேன்ப்பா, நான் வரேன்ப்பா, கண்டிப்பாக வரேன்ப்பா, போகலாம்ப்பா.
ஓகே வா. ம்.
ஆனால் நீ உனக்கு சம்பளம் இப்போ ஏடிஎம் போய் காசு எடுத்து போகிற நீ, அப்புறம் டிஃபனுக்கு இல்லைப்பா, நீ எடுத்துகிட்டு வந்துடு.
வர வர சொல்லிட்டு உட்காந்துருக்கே, அப்படியே போ, எடுத்து வந்துடுறேன்.
ஆ எடுத்துகிட்டு வந்துடு, எடுத்துகிட்டு வந்துடு.
ஓகே அண்ணா.
என்ன நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
ம்.
ம் ஆ போயிட்டு வா, போயிட்டு வாப்பா ஐயா, போயிட்டு வாங்கடா.
உட்காரு, நான் ஏடிஎம் போயிட்டு வர்றேன்.
அடப்பாவிங்களா, இங்கே வளர்ந்துட்டாங்க பாருடா, எப்படி வளர்ந்துட்டாங்க பாரா பார்.
வர்றேன்.
நான் இங்கே தெருவில் உட்காந்துருக்கேன். அட போங்கடா டேய்.